தேடுகிறார் இறைவன். கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, இன்றைய முதல் வாசகத்தில் சொல்லப்பட்ட அந்த ஒரு வார்த்தையிலிருந்து இந்த வாரத்திற்கான நம்முடைய சிந்தனையை உருவாக்கிக் கொள்ளலாம். ஆண்டவர் ஒரு மனிதனுடைய வெளிப்புற தோற்றத்தை பார்ப்பதில்லை, அவனுடைய இதயத்தை பார்க்கிறார். அவனுடைய உள்ளம் நல்லதாக இருக்கிறதா என்பதை மட்டுமே கடவுள் ஆய்வு செய்கிறார், வெளித்தோற்றத்தை அல்ல என்பதை தாவீதை திருப்பொழிவு செய்யும் இந்த வாசக பகுதி நமக்கு எடுத்து காட்டுகிறது. தாவீதை திருப்பொழிவு செய்த கடவுள் பல்வேறு வழிகளில் அவரை ஒரு சிறந்த அரசராக காட்டியிருக்கிறார். எந்த அளவிற்கு என்று சொன்னால், தன்னுடைய பிறப்பையும் கடவுளே இந்த பூமியில் பிறந்தது தாவீதின் வழிமரபாக இருக்கிறது. எனவே அந்த அளவிற்கு ஒரு மனிதனுடைய இதயத்தை ஆய்வு செய்தவராக கடவுள் இருக்கிறார். நல்ல மனிதர்களுடைய குணங்கள் காலச்சூழலால் அழிந்து போகாது, நெருக்கடிகளால் வீழாது, துன்பத்தில் துவழாது. மனிதர்கள் மீண்டும் மீண்டும் தன் மீது கற்களை எறிந்தாலும் தன் இதயத்திலிருந்து நல்லதை சுரக்குமாம் நல்ல மனிதர்களின் பண்பு நலன். அப்படிப்பட்ட ஒரு இதயத்தை கடவுள் தேடியதை தான் சாமுவேல் வழியாக என்று இறைவன் எண்பித்து காட்டுகிறார். அயர்லாந்து மக்கள் தங்களுடைய அரசர்களை, மன்னர்களை தேர்ந்தெடுப்பதற்காக ஒரு நிகழ்வை முன்வைக்கிறார்கள். அதாவது தங்களை ஆளுகிற அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் எல்லா அரசருக்கும் சொல்லிக் கொடுப்பதற்காக ஒரு நிகழ்வை முன்குறித்து வைக்கிறார்கள். என்ன நிகழ்வு என்று சொன்னால், அந்த நாட்டில் இருந்த ஒரு அரசன் தனக்கு வயதாகி மரணம் வரும் சூழலில், தனக்கு குழந்தை செல்வம் இல்லாத நிலையில், இந்த நாட்டிற்கு ஒரு அரசன் தேவை, எனவே நல்லவர்கள் முன்வரலாம் என அறிவிப்பு கொடுக்கிறார். நிறைய பேர் அந்த நாட்டிலிருந்து அரசராக ஆவதற்காக புறப்பட்டு செல்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் ஒரு இளைஞன் இருக்கிறான். அவன் மிக நல்லவனாக இருக்கிறான். அந்த கிராமத்து மக்களுக்கெல்லாம் பணிவிடை செய்வான். எல்லோருக்கும் உதவி செய்கிற நல்ல குணத்தோடு அந்த இளைஞன் இருக்கிறான். இந்த கிராம மக்கள் இந்த இளைஞனையும் அந்த அரசனுக்கான போட்டிக்காக அனுப்பி வைப்பதற்கு முடிவு செய்கிறார்கள். ஒரு பக்கம் ஏழ்மை, வறுமை, துன்பம் இருந்தாலும் இந்த மகனை பொறுத்தவரை எல்லோருக்கும் நல்லது செய்கிற வழக்கத்தை கொண்டிருக்கிறான். கிராம மக்கள் எல்லாம் காசும் பொருளும் சேர்த்து அவனுக்கு நல்ல உடைகளை எல்லாம் வாங்கி கொடுத்து உணவையும் கொடுத்து அரசனுக்குரிய போட்டிக்காக அனுப்பி வைக்கிறார்கள்.
இவனும் புறப்பட்டு செல்கிறான். புறப்பட்டு சென்றவன் அரசனுக்குரிய அந்த அரண்மனைக்குள் நுழைவதற்கு முன்பாக அவன் அழுக்கான உடையோடு தான் செல்கிறான். பழைய உடையை அணிந்திருக்கிறான். என்ன நடந்தது என கேட்கிற வேளையில் இவன் நல்ல உடையோடு இந்த பரிவாரமோடு பயணிக்கிற வேளையில் வழியில் வறியவன் ஒருவன் யாசகம் செய்து கொண்டே நிற்கிறான். தன்னிடம் இருந்ததை அவனுக்கு கொடுக்கிறான். சில தூரம் சென்ற பிறகு ஒரு ஏழையானவன் பசியோடு இருக்கிறான். உணவு எடுத்து அவனுக்கு கொடுக்கிறார். தன்னை கடந்து சென்ற இன்னொருவன், உன்னுடைய உடை சிறப்பாக இருக்கிறது, எனக்கு தர முடியுமா என கேட்கிறான். இதில் என்ன இருக்கிறது, எடுத்துக்கொள் என்று சொல்லி இந்த அழகான உடையை இன்னொருவனுக்கு ஈகை செய்கிறான். தன்னிடமிருந்த பழையதை உடுத்திக் கொண்டு பரவாயில்லை என்று அரண்மனைக்குள்ளே நுழைகிறான். அரசன் வழியோரமெல்லாம் வைத்தது அவனுக்கான சோதனை. அவன் எல்லாவற்றையும் வெற்றி பெற்று அந்த அரண்மனைக்குள்ளே நுழைந்திருக்கிறான் என்பதை நிரூபிக்கிறார். அவனை அரசனாக திருப்பொழிவு செய்கிறார்கள். இந்த நிகழ்வை சொல்வது எளிதல்ல. ஆனால் அயர்லாந்து மக்கள் சொல்கிற வார்த்தை, அரசன் என்பவன் அயலவரை அன்பு செய்பவராக இருக்க வேண்டும், எளியவர் மீது இரக்கம் காட்டுகிறவராக இருக்க வேண்டும், அவன் நல்ல குணம் அவனிடமிருந்து அழியாமல் இருக்க வேண்டும் என்பது அவர்கள் வைக்கிற முதல் எண்ணம். அன்புக்குரியவர்களே, பல வேளைகளில் நெருக்கடிகளால் நாம் சூழும் வேளையில் நம்முடைய நல்ல குணத்தை நாம் இழந்து விடுகிறோம். துன்பம் நம்மை ஆட்கொள்ளும் வேளையில் நம்முடைய நம்பிக்கையெல்லாம் தளர்ந்து போகிறது. அடிக்கு மேல் அடியென, வலிக்கு மேல் வலி என இந்த உலகம் தருகிற வேளையில் என்ன ஒரு வாழ்க்கை என இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பு வருகிறது. அதுவரை ஊரில் சிறந்த குணத்தோடு பல நல்லவர்களுக்கு நல்லதை செய்த நீங்கள் சில நெருக்கடிகளால் இனி நல்லது செய்து என்ன இருக்கப் போகிறது என சொல்லி நம்முடைய குணத்தையே மாற்றிக்கொள்கிறோம். இந்த நாள் ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறார். நாம் எப்படிப்பட்ட மனநிலையோடு அவரை நாடி வருகிறோம், எப்படிப்பட்ட மனதோடு நாம் வாழ்கிறோம் என எதிர்பார்க்கிறார். அடிக்கடி சொல்வார்கள் அன்பு மக்களை, எல்லோருக்கும் மலர் மீது நடப்பதற்கு தான் ஆசை, எல்லோருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றுதான் விருப்பம். மலர்கள் மீது நடப்பதில் ஆசைப்படுவதில் தவறில்லை. ஆனால் ஒரு முள் கூட குத்தி விடக்கூடாது என நினைக்கிறோமே, அதுதான் தவறு. எந்த ஒரு முள்ளும் காலில் பட்டுவிடக்கூடாது என்று நினைத்து கொண்டு மலர் மீது நடந்தால் அதற்கு வாய்ப்பில்லை. சில சங்கடங்களும் சில வலிகளும் சில துன்பங்களும் சில நெருக்கடிகளும் என சில சில என சொல்லி பல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்து வரும். அவற்றையெல்லாம் வெற்றி கொள்ளும் மனம்தான் நம்பிக்கை. அவற்றையெல்லாம் கடந்து வரும் மனநிலைதான் நம்பிக்கை. தாவீது அரசரிடம் சவுல் அரசன் ஒரு கேள்வியை கேட்பார். நீ எப்படி இவ்வளவு பெரும் மக்களை நிறைவாக வழிநடத்த முடியும்? தாவீது அரசன் சொல்வான், நான் ஆடுகளை மேய்க்கக்கூடியவன். நான் ஆடுகளை மேய்க்கிற வேளையில் சிங்கமோ கரடியோ என் ஆட்டை துரத்தி வந்தால் நான் ஆட்டிற்கு முன்பாக போய் நின்று சிங்கத்தின் தாடையை பீத்து போட்டு என்னுடைய ஆடுகளை நான் பாதுகாப்பேன் என்று தாவீது சொல்வார்.
அதாவது மரணம் தன்னுடைய ஆடுகளுக்கு நேராமல் ஆடுகளை காப்பாற்றும் இதயம் எனக்குண்டு என தாவீது சொல்கிற வேளையில் ஆண்டவர் சொல்வார், அதுதான் நான் விரும்பிய இதயம், இந்த மனம்தான் நான் தேடிய உள்ளம். எனவேதான் அவரை அரசராக அருள் பொழிவு செய்யப்படுகிறார். குடும்ப தலைவர்களாக இருக்கிறீர்கள், குடும்ப தலைவிகளாக இருக்கிறீர்கள், குடும்ப பொறுப்பை ஏற்கும் மூத்த பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். நெருக்கடிகளால் துன்பங்களால் ஒரு பொழுதும் நம்முடைய நல்ல இதயங்கள் அழிந்துவிடக்கூடாது. நம்முடைய தியாக உள்ளத்தில் எந்த குறையும் வந்துவிடக்கூடாது. ஆண்டவர் நல்லவர்களை தேடுகிறார். ஆமேன்.